Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 7 மாதம் கம்ப்ளீட் ஆகி 8வது மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆன 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஒரு 13 நாட்கள் கிட்ட முடிஞ்சிருச்சு. இன்னும் மீதம் 15 நாட்கள் கிட்ட இருக்குது. இந்த 15 நாட்கள் தான் மிக முக்கியமான நாட்கள் என்பது குறிப்பிடப்படுது. காரணம் என்னென்னா, இந்த 13 நாட்களை கடந்து 15 நாட்களுக்கு மேலே வரக்கூடிய நாட்கள் இருக்குல்ல, அதில் முக்கியமான கிரக மாற்றங்களானது நடக்க இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமான இடத்துல இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த வகையில் ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் மிகப்பெரிய கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. அதாவது 3 முக்கியமான கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. இதனால் 12 ராசிக்காரங்களுக்குமே டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. அதில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போது கிரகங்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் பல கிரகங்கள் புதிய ராசியை நோக்கி நகர்கிறது. அதில் 3 முக்கியமான கிரகங்கள் வந்து தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. இந்த 3 முக்கியமான கிரகங்களுமே ரொம்ப சக்தி வாய்ந்த கிரகங்கள் தான். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் தான் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. இதனால தான் ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கிரகங்கள் எந்த ராசிக்கு வந்து போகிறாங்க, எந்த டைமுக்கு போகிறாங்க, எந்த தேதியில் மாற போகிறாங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு முதல் கிரக பயிற்சி நடக்கும். அன்றைக்கி என்ன கிரக பயிற்சி நடக்க போகுதுன்னா சூரிய பயிற்சி. சூரியன் வந்து கரெக்டாக 1:41 மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு.
அதை தொடர்ந்து ரெண்டாவது கிரக பயிற்சி ஆகஸ்ட் 21ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு சுக்கிரன் தான் வந்து மாற போகிறாரு. கரெக்டாக அன்னைக்கு 13:44 மணிக்கு கடக ராசியில் சுக்கிரன் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அதுக்கப்புறம் மூணாவது கிரக பயிற்சி ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு புதன் தான் வந்து பயிற்சி ஆக போகிறாரு. புதன் வந்து அன்னைக்கு கரெக்டாக 16:39 மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதிரி மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் நடைபெற போகுது. இந்த சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவை திறக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்குமா திறக்காதா அப்படிங்கிற பொது பலனை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி கும்ப ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக பயிற்சியினால் சிறப்பான பலன்கள் கிடைக்க போகிறது. இந்த டைம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிதி ரீதியாக தான் மிக முக்கியமான பல நன்மைகள் கிடைக்கும் என்பது கூறப்படுது. மெயினாக அலுவலகத்தில் மூத்த அதிகாரிகள்லாம் இருக்காங்களா, அவங்களோட உங்கள் உறவுகள்லாம் கணிசமாக மேம்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது, ஒரு முடிவு வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இனி நிறைந்திருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. மெயினாக குடும்பத்தோடு தரமான நேரத்தை செலவிட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் கல்வித்துறையில் கூட மாணவர்கள் சிறந்த பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மெயினாக குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. மெயினாக உங்களுடைய விருப்பங்கள் அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வணிகர்கள் உங்கள் வியாபாரத்தில் நிறைய வெற்றிகளை பெறுவீங்க. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ பொது பலன்லே எப்படின்னா உங்களுக்கு டீப்பாக என்ன மாதிரியான பலன் நட்சத்திரத்துக்கு ஏற்ப கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதையும் கும்பராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை இந்த 15 நாட்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி வகரத்தோடு ராகு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத பார்க்க போகிறோம். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கும்பராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி 15 நாட்கள் உங்களுடைய வேலைத்திறனை கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை மேற்கொள்ளணும். அதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அவற்றை சமாளிக்கிறது ஈஸியாக அமையும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு வேலைகளை தொடங்குங்க. இப்போ நீங்கள் தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பெண்களுக்கு பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. மீறி ஏற்றுக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் தான் முன்னே நின்று பண்ணும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயமானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பணவரவு இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடணும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் நட்சத்திரத்துக்கு பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. நெக்ஸ்ட்டு சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் கடைசி 15 நாட்கள் உங்களுடைய சமயோகித புத்தியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். உத்தியோகத்தில் நன்றாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு பொருட்களுடைய விற்பனை மிகவும் நன்றாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பாக பணிகள் முழு மூச்சோடு செயல்பட்டீங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. பயணங்கள் போது உடைமைகளை கவனமாக பாதுகாத்து வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்பதான் உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் கூட நீங்கும். குழந்தைகள் வகையில் எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்தணும். அப்படி நீங்கள் திட்டங்களை செயல்படுத்துனீங்கன்னா உங்களுடைய திட்டங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக கும்பராசி புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத கடைசி 15 நாட்கள் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் ஓரளவு நன்றாக இருப்பதால் சொந்தங்களுக்காக செலவு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி தாராளமாக புதிய வாகனம் வாங்கலாம். இந்த கடைசி 15 நாட்கள் கவலைகள் உங்களுக்கு அகலும். எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலும் காரிய தடங்கள் வரலாம். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை. பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். மெயினாக பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும் என்று சொல்லலாம். ஆக மொத்தம் கும்பராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த மாதிரியான பலனை தான் பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விநாயகர் பெருமான தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா காரிய தடைகள் போகும், அப்புறம் நன்மை கிடைக்கும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த ஆகஸ்டில் கடைசி 15 நாட்கள் 26, 27 அதிர்ஷ்ட தினங்கள் எதுவும் கிடையாது. உங்களுக்கான பலன்கள் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.